Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Superstar Rajinikanth நடிப்பில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தமிழ் புத்தாண்டு அன்று வெளியான படம் தான் Chandramukhi. இந்த படத்தை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். நிறைய செய்திகள் அந்த படத்தை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த படத்தினுடைய சாதனைகள் என்ன அப்படின்ற அந்த செய்தியை வெளியிடாத பத்திரிகைகளோ மீடியாவோ இருக்க முடியாது. அந்த மாதிரி வந்து தமிழ் சினிமா வரலாற்றில் மிகப்பெரிய சாதனை செய்த படம், சரித்திரம் படைத்த படம் Chandramukhi. ஒரு இரண்டு நாளுக்கு முன்பு கூட வந்து அந்த படத்தை பற்றி நான் பேசியிருந்தேன். இப்போ ஏன் இந்த டாபிக் அப்படின்னா, அண்மையில் இந்த ஃபேஸ்புக் இருக்கு பாருங்கள், அந்த சோசியல் மீடியா பேஜஸில் தொடர்ச்சியாக ஒரு மூன்று பதிவுகளை வந்து நான் பார்த்தேன். அதில் ஒரு பதிவு போட்டிருக்கு, சந்திரமுகியை தோற்கடித்த அல்லது சந்திரமுகியின் சாதனையை வீழ்த்திய Sachein அப்படின்ற தலைப்பில் ஒரு அரைவக்காடு வந்து ஏதோ ஒன்று எழுதியிருக்கு. அதாவது சந்திரமுகியோட சாதனையை இரநூறு நாள் ஓடி வந்து Sachein அப்படிங்கிற படம் வந்து தகர்த்துருச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. Sachein எத்தனை நாள் ஓடுச்சுங்கிறதெல்லாம் அப்புறம் வச்சுப்போம். Chandramukhi எத்தனை நாள் ஓடுச்சு, சந்திரமுகியோட வசூல் சாதனை என்ன, இதை பற்றி இவங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரில. ஒரு இருபது ஆண்டு காலம் அப்படிங்கிறது ரெண்டு பத்து ஆண்டுகள். இந்த இருபது ஆண்டு காலத்துக்குள்ள எந்த அளவுக்கு அந்த ஒரு பழைய வரலாறு தெரியாத ஒரு தலைமுறை வளர்ந்து நிற்கிது அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் என்னென்ன பண்ணுச்சுங்கிறது கூட வந்து தெரியாமல் அன்னைக்கு என்னவோ அதுதான் அவங்களுக்கு வந்து பெரிய விஷயமா தெரியுது. அதனால் வந்து இன்னைக்கு Sachein வந்து மிகப்பெரிய சாதனை செய்த படம். அந்த அந்த படம் வந்து எல்லா படத்தையுமே வந்து பீட் பண்ணிருச்சு, கலெக்ஷனில் மிகப்பெரிய வசூல் எட்டிருச்சு அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து இந்த பசங்க இப்போ பதிவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையே வந்து பலருக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி வந்த ஒரு பதிவை பார்த்து தான் உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக வந்து, என்னடா இது, இது கூட தெரியாமையா இருப்பாங்க, யாரையாவது கேட்டால் கூட வந்து சொல்லிடுவாங்க, மூத்தவர்கள் யாராவது கேட்டால் கூட சொல்லுவாங்க. அல்லது சந்திரமுகின்னு கூகுளில் தட்டினா வந்து அந்த படம் என்னென்ன சாதனை படைச்சது அப்படிங்கிற எல்லாமே வந்துடும். ஆனால் அதுக்கு கூட தயாராக இல்லாத ஒரு தலைமுறை இப்போ இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து வேதனை. எப்படி இளையராஜா விஷயத்தில் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் உண்மை, அதுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து அது ஒரு அறவேக்கட்டுத்தனமாக யோசிக்கிறாங்களோ, அதே போல தான் வந்து இந்த பயலுகளும் இருக்காங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது தான் வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. இதில் Sachein என்ன சாதனை பண்ணிருச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. Sachein படம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு தமிழ் புத்தாண்டு தினம் ஏப்ரல் பதினாலாம் தேதி மூன்று படங்கள் வெளியாச்சு தமிழ் சினிமாவில். அதில் ஒன்று கமல்ஹாசனோட மும்பை எக்ஸ்பிரஸ்ஸு, ரெண்டாவது இந்த Sachein படம், அடுத்து தான் வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட இந்த சந்திரமுகி திரைப்படம். இதில் அன்னைக்கு ஆனந்த விகடன் பத்திரிக்கை அதோட அட்டையிலே வந்து வரிசை எப்படி கொடுத்துருந்தான்னா, Sachein, மும்பை எக்ஸ்பிரஸ், கடைசி இடம் வந்து சந்திரமுகி, அப்படி அப்படி வரிசைப்படுத்தியிருந்தாங்க. அதாவது சச்சினுக்கு தான் அதிக மார்க்கு, அதாவது நாற்பத்தி ரெண்டு மார்க் என்னவோ போட்டு அந்த படத்துக்கு முதல் மதிப்பெண்ணா. அதற்கடுத்து கமல்ஹாசனோட மும்பை எக்ஸ்பிரஸுக்கு அடுத்த இடமும், அதற்கடுத்து தான் சந்திரமுகி. சந்திரமுகிக்கு முப்பத்தொம்பதோ நாற்பது மார்க்கை தான் வந்து அவங்க போட்டாங்க. ஆனால் நடந்தது என்ன அப்படின்னா, தேட்டர்கள் எல்லாமே வந்து திருவிழா கோலம் பூணுச்சு சந்திரமுகி வெளியான தேட்டர்கள்லாம். சந்திரமுகி வந்து அந்த ஃபிஃப்டி டேஸ் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சது. கிட்டத்தட்ட நூறு தேட்டருக்கு மேலே வந்து ஃபிஃப்டி டேஸு. அதே மாதிரி நூறு தேட்டர், கிட்டத்தட்ட நூறு தேட்டருக்கு வந்து அந்த படம் நூறு நாள் ஓடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூறு நாள் வெள்ளி விழா, இரநூறு நாள், முந்நூறு நாள், நானூறு நாள், இப்படி தாண்டி தாண்டி போய்கிட்டே இருக்குது. அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையாக படைச்சிக்கிட்டே இருக்குது. சாந்தி அண்டு சாந்திலே இன்னொரு சின்ன தேட்டரு, இது ரெண்டுத்துலேயுமே வந்து அந்த படத்தை போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்கள் அந்த படம் ஓடுச்சு. தொள்ளாயிரம் நாட்கள் ஓடிய முதல் தமிழ் திரைப்படம் அப்படிங்கிற பெருமை இந்த சந்திரமுகிக்கு தான் உண்டு. அந்த படம் எட்நூறு நாள் கடந்த பிறகு வந்து கலைவா இது காமராஜர் அரங்கத்தில் மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி வச்சாங்க, வெற்றி விழா. அந்த நிகழ்ச்சியில் கலைஞர் கலந்துக்கிட்டார். அந் அந்த நிகழ்ச்சியில் தான் வந்து சூப்பர் ஸ்டார் ஒரு அந்த கதை சொல்லுவார். அதாவது இந்த செவிட்டு தவளை கதை. அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு ஸ்டோரி அது. அந்த இதை கேட்டு கலைஞர் வந்து அவ்வளோ ரசித்தார். அது அந்த கதையை அவ்வளோ ரசித்தார். ஏன் Rajinikanth உங்கிறவர் இப்படி உயரத்துக்கு போய்கிட்டே இருக்காரு, வயது அல்லது பல தலைமுறைகள் எல்லாம் கடந்து அவரால் வந்து ஏன் இவ்வளோ உச்சத்துக்கு போக முடிஞ்சதுன்னா அவர் அந்த செவிட்டு தவளை இருந்ததுனால தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கதையை Rajini சார் சொல்லியிருந்தார். ஸோ தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலே ஓடின ஒரு படத்தை ஒரு இரநூறு நாள் ஓடின ஒரு படத்தோட கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. அது கூட என்னென்னா, கமலாவில் இருக்கிற சின்ன திரை, அதாவது கமலாவில் மினி ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மினி திரையரங்கத்தில் தான் இந்த படம் இரநூறு நாள் ஓட்டப்பட்டது, Sachein திரைப்படம். வசூல் அப்படின்னு பார்த்தா படத்தோட தயாரிப்பாளர் கலைப்புலி தான், அவர் வந்து அந்த படம் எனக்கு நல்ல லாபத்தை கொடுத்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தார். அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது, அது நல்ல லாபத்தை கொடுத்துருக்கோம், அது வெற்றி படமாகவே கூட அமைஞ்சது. ஆனால் சந்திரமுகியை தாண்டுச்சு, சந்திரமுகி சாதனையை வந்து அது முறியடிச்சுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சுத்த பொய், அது வடிகட்டின பொய். உண்மையில் சந்திரமுகி தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவின் உச்சமாக நிற்கிது அதிக நாட்கள் ஓடினதில். அதே போல் அதிக வசூல் அப்படிங்கிறதுலையும் கூட அந்த படம் அன்றைய தேதிக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நூறு கோடி அந்த படத்தோட வசூல். இன்னைக்கு கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளோன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த வாட்ஸ்அப்பு வதந்திகளை மட்டுமே வரலாறு உண்மை அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற Vijay ரசிகர்கள் அல்லது இன்னும் சிலர் அரைவேக்கட்டுத்தனமான உளறல்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க எல்லோருக்குமே வந்து இந்த சந்திரமுகியோட சாதனைங்கிறது இனி வரும் நாட்களில் ஒருபோதும் உடைக்க முடியாது. எந்த படமுமே வந்து அதை மிஞ்ச முடியாது. அதுவும் அதிக நாள் ஓடினது அப்படிங்கிற வரிசையில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை தொடுறதுக்கு இனி எந்த காலத்துலேயும் படமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து அது சாதனை செஞ்சிருச்சு. அதே போல் அந்த படம் தான் வந்து இந்திய சினிமா, குறிப்பாக தமிழ் சினிமாவை உலக அரங்குக்கு, உலகின் பல நாடுகளுக்கும் கொண்டு போகிறதுக்கு ஒரு வழியை திறந்து விட்டதே அந்த படம் தான், சந்திரமுகி தான். இந்த சந்திரமுகி திரைப்படமே தென்ன தென்னாப்பிரிக்காவில் ஹண்ட்ரட் டேஸ்க்கு மேலே ஓடுச்சு. ஒரு படம் வெளிநாடுகளில் ஒரு வாரம் ஓட்டுறது மிகப்பெரிய சாதனை. ஏன்னா முதல் சில நாட்கள் தான் அவங்க ஓட்டு அவங்க படத்தை ஸ்க்ரீன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெக்குவயர்மெண்ட் இருந்தால் யாராவது கேட்டால் மட்டும்தான் படத்தை போடுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை தான் வெளிநாடுகளில். ஆனால் இந்த படம் நூறு நாள் சவுத் ஆப்பிரிக்காவில் ஓடி இருக்குன்னா இந்த பொட்டன்ஷியல் என்ன, எந்த அளவுக்கு இது அனைவராலும் ரசிக்கப்படுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த Sachein படத்தை திரும்பவும் மறுவெளியீடு செய்கிறாரு கலைப்புலி தான் அவர்கள். அவர் வந்து தன்னுடைய தான் தயாரித்த படங்கள் சிலவற்றை திரும்ப வந்து ஒரு பாலிஷ் பண்ணி திரும்ப வந்து ரீரிலீஸ் பண்ணுறதை அவர் வழக்கமாக வச்சுருக்கார். அதே போல் Vijay படங்கள் தொடர்ச்சியாக அண்மை காலத்தில் ரீரிலீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அது கில்லி ரிலீஸ் ஆச்சு, அதுவும் நல்லா தான் போச்சு. அதே போல் பல படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அந்த வரிசையில் வந்து இப்போ Sachein திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படம் மகேந்திரன் அவருடைய சன் ஜான் மகேந்திரன் அவர் தான் அந்த படத்துக்கு டைரக்டரு. படம் வந்து அன்றைய காலகட்டத்தில் ஒரு லவ், ஒரு ஒரு மாதிரி லவ் அண்ட் ரொமான்டிக் ஃபிலிமாக வந்து எடுக்கணும்னு அவர் எடுத்தார். கல்லூரி பசங்க அந்த மாதிரி இளைஞர்களை கவர்ற மாதிரி இந்த படம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதை வந்து படமாக்கினார். அந்த படத்தோட டிசைன்ஸு, போஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அன்னைக்கு பெரும் பெருமளவு ரசிக்கப்பட்டது தான். படத்தில் மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டே வந்து வடிவேலோட அந்த நகைச்சுவை காட்சிகள் தான். ஜெனிலியா ஜோடியா நடிச்சிருந்தாங்க. அந்த படம் வந்து இப்போது இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வந்து மறுவெளியீடு ஆகுது. மறுவெளியீட்டில் இந்த மாதிரி ஒரு கம்பேரிசனை கொண்டு வராங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என் மறுவெளியீடுன்னு இல்லை, எந்த நாளிலும் அந்த படம் இப்போ எப்படி ஓடினாலும் அதை பற்றி நமக்கு ஒரு விமர்சனமும் கிடையாது. ஆனால் அந்த படம் வந்து சந்திரமுகியை பீட் பண்ணுமா அல்லது சந்திரமுகியை தாண்டுமா அப்படின்னா படத்தோட தயாரிப்பாளர் கலைப்புலி தானுமே சொல்லாரு சொல்வார், இது ஒரு நாள் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த உண்மையை மனசில் வச்சுக்கிட்டு இந்த Sachein படத்தை பற்றி யார் கூட வேணால் நீங்கள் கம்பேர் பண்ணுங்க, ஆனால் சந்திரமுகியோட கம்பேர் பண்ணுறதை நிப்பாட்டுங்க.